ருணர் ரோக சத்ரு ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் புதன் பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். விரயஸ்தானத்தில் விரயாதிபதியான சூரியன் ஆட்சி பலத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. ஸோ இந்த கிரகநிலைகள் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமே புதன் தான். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியும் புதன் தான். அப்படிப்பட்ட புதன் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இந்த மாத துவக்கத்தில் இருக்காரு. நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான கடகத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடமான சிம்மத்திற்கு பயிற்சி ஆகிறார். ராசியாதிபதி விரிய விரயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல், விரயாதிபதி கூட சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் பாருங்க. இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதியான புதன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல தான் மறைந்திருக்கிறாரு. அதன் பின்பு உங்களுடைய ராசிக்குள்ள பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. இருபத்தி மூணாம் தேதி சிம்ம ராசியிலேருந்து கன்னி ராசிக்குள்ள புதன் பயிற்சி. அங்கே புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படிங்கிற பலத்தை அடைகிறார். இப்போ மாத இறுதியில் ராசி அதிபதி முழு பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்ததா சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி, விரயத்தை தரக்கூடிய தரம் கிரகம். எல்லா விதத்திலையும் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன். அந்த சூரியன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி பலத்துடன் இருக்கிறாருங்க. பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கலாமா சார் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தேவையில்லாமல் காசு பணம் செலவாகுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சுப விரயமாகிறதுக்கு சான்சஸ் அதிகம், அவ்வளோதான். அப்போ அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் முதல் பதினாறு நாட்களுக்கு பன்னிரெண்டுலையும், அதற்கு பின்பு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான சிம்ம ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்குள்ளேயும் பயிற்சி ஆகிறார். இப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கூடவே கேதுவும் அதே ராசியில் இருக்கிறதுனால சூரியன் கேது இணைவு ஏற்படுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுக்கிர பகவான். ஏன்னா இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் உங்களுடைய ராசிக்கு குடும்பஸ்தானத்தை சொல்லக்கூடிய கிரகம், பாக்கியத்தை சொல்லக்கூடிய கிரகம்ங்க. இந்த பாக்கியஸ்தானாதிபதி ராசிக்குள்ள இருக்கிறது என்னமோ நல்ல விஷயம்னாலும் ராசிக்குள்ள நீசமாக இருந்திருக்கிறாரு பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ஆனால் அந்த பதினெட்டாம் தேதி ராசிக்கு இரண்டாம் இடமான துலா ராசிக்குள்ள அந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். துலாத்துல சுக்கிரன் ஆட்சி பலம், முழுக்க முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. இரண்டு ஒன்பதுக்கு அதிபதி இரண்டாம் இடத்துல பலம் பெறுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் இந்த மாத இறுதியில தான் நடக்குது. ஓகே, இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். முதல்ல புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த மாத துவக்கத்தில். முதல் நான்கு நாட்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் என்ன, அதில் அதனால நம்மளுக்கு என்ன லாபம், அதனால நம்மளுக்கு என்ன ஆதாயம் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வீங்க. முதல் நான்கு நாட்கள் உங்களுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. கண்டிப்பாக ராசிக்குள்ள கேது இருக்கிறார், சுக்கிரன் நீசமாக இருக்கிறார், அதையெல்லாம் தாண்டி என்ன நினைக்கிறீங்களோ அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொன்னால் அது இந்த மாதம் தான். அதுலேயும் முதல் நான்கு நாட்கள் மட்டுமே. பத்தாம் அதிபதி பதினொன்றில், காரியஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது உங்களுடைய காரியத்திலையும் உங்களுடைய தொழிலையும் நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றியும் உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தருகிறார் முதல் நான்கு நாட்களுக்கு. அதன் பின்பு நாலாம் தேதி புதன் சிம்மராசிக்குள்ள பெயர்ச்சி ஆச்சு அப்படின்னா இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் சிம்மராசிக்குள்ளே தான் இருக்கிறார். பாருங்க, நாலுலிருந்து இருபத்தி மூணு வரைக்கும் தொழில் சார்ந்த எந்த விதமான புது முயற்சிகளும் புது முடிவுகளும் எடுக்கவே கூடாது. தொழிலை டெவலப் பண்ணுற, விரிவுபடுத்துகிற அப்படின்னு சொல்லி எந்த ஒரு காரியத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாது. கன்னி கவனம். ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி, தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைக்கக்கூடிய முயற்சியும் திட்டங்களும் தேவையில்லாத அலைச்சலையும் மன உ உளைச்சலையும் கொடுக்கும் அப்படிங்கிறது. இந்த அலைச்சலும் மன உளைச்சல் இருந்தால் கூட பரவாயில்ல சாமி, பன்னெண்டாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார், அது கூட ராசி அதிபதியான புதன் போய் சேரக்கூடிய ஒரு அமைப்பு செலவுகளையும் ஏற்படுத்திடாது. இப்போ தொழிலில் எந்த விதமான புது மாற்றங்களையும் செய்யாமல் இருப்பது நல்லது. ஆல்ரெடி ஆஸ் it is என்ன போயிட்டு இருக்கோ அதை அப்படியே ரன் பண்ணலாம். அதே போல் உங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த காரியத்தை முழு மனதோட செய்ய விடாது. அந்த காரியத்தில் அதிகப்படியான அலைச்சல், டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே உருவாக்கும், தேவையில்லாத செலவுகளை கொடுக்கும். நம்ம போய் இருக்க நிற்க வேண்டிய நேரத்தில் கரெக்டான ஆளுக வரமாட்டாங்க. கரெக்டான ஆளுக இருக்கும்போது நம்மளுக்கு போகிறதுக்கு நேரம் இருக்காது. இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு சூழ்நிலை சாதகமாக இருக்கும்போது அதை நம்மளுக்காக செய்யக்கூடிய நபருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்காது. இந்த மாதிரி மிஸ்மேட்சிங் ஆகிக்கிட்டே இருக்கும், மிஸ்மேட்சிங் ஆகிக்கிட்டே இருக்கும். அதை நல்லா புரிஞ்சு நடந்துக்க வேண்டிய ஒரு சூழல். அப்போது இந்த மாதம் என்ன சார் பண்ணணும்? ராசியாதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு போயாச்சு, பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துக்கு போயாச்சு. இதுக்கு ஒரு நிவர்த்தி என்ன அப்படின்னா, முதல்ல கண்ணை மூடிட்டு செலவுகளை குறைக்கிறதுக்கு வழி என்னமோ அதை செய்யுங்க. ரெண்டாவது, புதுசாக சில மாற்றங்களுக்கு விருப்பப்பட வேண்டாம். ஏன்னா சனியினுடைய பார்வையில் அந்த புதன் இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. சனி உங்கள் ராசிக்கு ஐந்து ஆறுக்கு அதிபதி. அப்போ புது மாற்றங்களை, தொழில் மாற்றங்களை செய்யும்போது அது தேவையில்லாத எதிர்ப்புகளை உருவாக்கும். சரியான லேபர் அமைய மாட்டாங்க. லேபர் தொல்லை இருக்கும் இந்த காலகட்டம். யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, கால் பாத எரிச்சல், காலில் அடிபடுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன தொந்தரவுகள் வருது. சில பேர்த்துக்கு வந்து வயிறு தொந்தரவுகள் ஏற்படுது இந்த மாதத்தில். ஆனால் அந்த புதன் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆனால் இருபத்தி மூணாம் தேதி உங்கள் ராசிக்குள்ளே வர்றாரு. உங்களுடைய ராசி அதிபதி உங்கள் ராசிக்குள்ளே வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். கடைசி அந்த ஏழு எட்டு நாட்கள் வந்து புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தை அடைகிறாருங்க. நாலாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கணும். வாசிக்கவே கூடாது. அடக்கி வாசிக்கிறத விட வாசிக்கவே கூடாது. நம்ம ஒன்று நம்ம வேலையை ஒன்றுன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கணும். எப்போ அந்த இருபத்தி மூணாம் தேதி ஆகுதோ, புதன் ராசிக்குள்ளே வந்து உச்சம் பெற்று ஆட்சி பெற்று மூலத்திரிகோண பலம் பெற்று அமர்றாரோ, அப்போ இருந்து நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிற ரிசல்ட்டை அந்த புதன் தராமல் போக மாட்டார். அத்தனையும் உங்களுடைய புத்திசாலித்தனம், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, எங்கே எதை செய்யணும் எதை விடணுங்கிறத யோசித்து பக்காவாக சிந்திச்சு பக்காவாக செயல்படுவீங்க. கூட இருக்கிறவங்களே ஆச்சரியப்பட்டு போவாங்க. இவ்வளோ தத்தி நினச்சோம், இந்த பையன்கிட்ட இந்த பொண்ணுக்கிட்ட இவ்வளோ புத்திசாலித்தனமா அப்படின்ற மாதிரியாக உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வேலையில் எவ்வளவு அலைச்சலை, எவ்வளோ டென்ஷனை, எவ்வளோ ப்ரெஷரை நீங்கள் அனுபவிச்சிங்களோ அதையெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி வேலையில் அப்படி ஒரு நாட்டம் உருவாகும். உங்களை நீங்களே புதுப்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கடைசி அந்த நாட்கள், இந்த மாதத்தினுடைய கடைசி ஒரு வாரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்க போகுது உங்களுக்கு. எப்படி முதல் நாலு நாட்கள் எதை தொட்டாலும் ஜெய் வெற்றி ஜெயம் அப்படின்னு சொன்னோமோ, அதே போல் கடைசி ஒரு வாரமும் எதை தொட்டாலும் வெற்றி, எதை தொட்டாலும் ஜெயம். எதையுமே லேஸில் விட்டு கொடுத்து போக மாட்டேங்க, காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேங்க. புடிவாதமாக இருந்து அந்த காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை வைப்பாங்க. ஸோ அப்படி ஒரு அமைப்புகள் இருக்குது. தொழில் இல்லாதவர்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதோ, தொழில் வாய்ப்புகள் ஏற்படாமல் இருந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் தாண்டி தொழிலில் ஒரு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாகவும் இது பார்க்கப்படுது. மாமியாரினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். பெண்களே உஷார். கன்னிராசி பெண்களுக்கு மாமியாரினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். நானா நீயா அப்படிங்கிற ஒரு போட்டி கண்டிப்பாக குடும்பத்துக்குள்ளே வந்தே தீருதில் மாற்றம் இல்லை. அதுவும் அந்த மாத இறுதியில் கண்டிப்பாக வரும். ஆனால் அந்த இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகளும் அலைச்சலும், அவங்களுக்கு டென்ஷனும், கை கால் மூட்டு வலி, எரிச்சல், ஜலதோஷம் பிடிக்கிறது, காய்ச்சல் வருது, இந்த மாதிரி தொந் உடல் தொந்தரவுகள் உங்களுடைய மாமியாருக்கு கொடுத்தே தீரும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வந்து தீரும்.
ஸோ இப்படியாக்கும் அந்த புதன் மூன்று பாவங்கள்ல இருந்து உங்களுக்கு தர வேண்டிய பலனை மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்காரு. முதல் நான்கு நாட்கள் சூப்பர், கடைசி ஒரு வாரம் நல்லது. இடையில இருக்கக்கூடிய நாட்களில் செலவுகளை குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாத புது காரியங்களை செய்ய வேண்டாம். அடுத்ததாக சூரியன் பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்த சூரியன் என்ன பண்ணுதுன்னா சுப செலவுகள் அப்படிங்கிற விஷயத்தை ஊக்குவிக்குது, செலவு பண்ண தூண்டுது உங்களையே. உங்களுக்கு அது வேணுமா வேணாமா, செய்யலாமா வேண்டாமாங்கிறத யோசிச்சுட்டு எது தேவையோ, அது லா எது லாங் டைம் உங்களால் யூஸ் பண்ண முடியுமோ அந்த பொருட்களை வாங்க, மற்றதெல்லாம் தவிர்த்துடுங்க. ஆனால் திருமணம், கல்யாணம், காது குத்து, வளைகாப்பு, இந்த மாதிரி சில முக்கியமான நிகழ்வுகள் குடும்பத்துக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக செலவு பண்ணுவீங்க. சில நபர்கள் நகை வாங்குவீங்க, இல்லை லேண்டு வாங்குறதுக்கு அதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டான ஒரு செலவு. இப்போது விரைய செலவு அப்படின்னா அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக நடக்கும். இல்லை வீடு கொஞ்சம் பழுது ஆயிடுச்சு அதை சரி செய்கிறோம், வாகனத்தை பழுது ஆயிடுச்சு சரி செய்கிறோம், இதை புதுசாக வீட்டில் ஒரு ரூம் மட்டும் எடுக்கிறோம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு அப்கிரேடுக்காக செலவு செய்வீங்க. அந்த அப்கிரேடுக்காக செலவு செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். மற்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனம் வேணும். தேவையில்லாத செலவுகளை அந்த சூரியனை இழுத்து வச்சிருவார் அப்படிங்கிறத சொல்லுது. இது இது மாத துவக்கத்திலிருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் செலவுகளில் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு ஓடிட்டு இருப்பீங்க. பதினாறாம் தேதிக்கு மேலே செஞ்சால் என்னன்னு தோணிடும். உங்கள் மேலே அது திணிக்கப்படும் அந்த செலவு. அப்போ திணிக்கப்படக்கூடிய செலவுகள், கட்டாயம் செய்து கொள்ளக்கூடிய செலவுகள் அப்படின்னா முதல்ல மருத்துவ செலவு தானுங்க. அது குடும்பத்து நபர்களுக்கு கட்டாயம் ஒரு நபருக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகளை அதிகமாக சொல்கிறது. குடும்ப உறுப்பினர்களாக கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு டேக்கர் அட்வைஸ் மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா போதுமானது, சரிங்களா? சின்ன சின்னதாக வரும்போது சின்ன சின்ன ஹோம் ரெமெடியில் உடம்பை சரி பண்ணிக்க பாருங்கள். மருந்து மாத்திரைகள்னாலையும் சைடு எஃபெக்ட்ஸ் உங்களுக்கு இந்த காலகட்டம் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. ஓகே, அடுத்ததாக சுக்கிர பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல் பதினெட்டு நாட்களுக்கு சுக்கிரன் நீசமாயிடுது. கேது கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய உண்மையான பொலிவு, உண்மையான அழகை இழந்துட்டீங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வர மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே காட்டும். கண்ணாடி முன்னாடியே நின்று பெண்கள் எல்லாம் அப்படி இருக்கோ இப்படி இருக்கோன்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு ஒரு வழிபடுத்திடுவாங்க. அது கல்யாணம் புதுசாக கல்யாணமானவங்கெல்லாம் உங்கள் கன்னி ராசியாக இருந்ததுன்னா முடிஞ்சிங்க. நீங்கள் காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் நிறைய வாங்கி கொடுக்கணும், அழகுபடுத்துறதுக்குண்டான வேலைகளாக செய்யணும், அழகுக்கு அழகு கூட்டுறதுன்னு சொல்லி போட்டு இருக்கிற காசை விரயம் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. இந்த மாதிரி செலவுகளும் வரும் உங்களுக்கு. ஸோ அதை பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எது அவசியம் எது அவசியம் இல்லைங்கிறத பார்த்துட்டு செய்தால் போதுமானது. அதை திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்டே இருக்கேன். அவ்வளோ இம்பார்ட்டன்ஸான விஷயம் அது. ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், அனாமத்தான் செலவாகிட்டு போயிடும். ஒரு மணி நேரம் அதை யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு அவ்வளோதான் மதிப்பு, தூக்கி போட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் பதினெட்டாம் தேதிக்கு மேலே அந்த சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஒன்பதாம் அதிபதி இரண்டில் சொன்ன வாக்குக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லுது. குடும்பத்துக்குள்ள சுபிட்சமான ஒரு அமைப்புகள், குடும்பம் வளர்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு, குழந்தைகள் நல்லா படிக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், கண்ணுக்கு அது மூக்கு வாய் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் வந்துன்னா அது ரெடியாகும். முதல்ல வை கைக்கு வரக்கூடிய காசு பணத்தை சேமிக்க முடியுங்க. அதுதான் முதல்ல. இத்தனை நாள் சேமிக்க முடியாத பணத்தை இப்போ சேமிக்க முடியும் உங்களால், ஷூரா, மாற்றமே இல்லை. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் சுக்கிரனால். அதே போல் வந்து தந்தையின் மூலமாக பொருளாதார உதவிகள் கிடைக்கும். அதே போல் தாய் வழி உறவுகள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டு. காசு பணம் அவங்க ஹெல்ப் பண்ணினாலும் பேக்கெண்டில் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உறவுகளில் நாங்கள் இருக்கோம், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தாய் வழி உறவுகள் உங்கள்கிட்ட நடந்துக்குவாங்க அப்படிங்கிறது சொல்லுது. தாயாருக்கு தான் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் உடல் அசதி அதிகமாக இருக்கும் தாயாருக்கு. செவ்வாயினுடைய அமர்வு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கன்னிராசிக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு அமர்வு. பத்தாம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துருக்காருங்க திக்பலமாகி. புது முயற்சிகளை புது மாற்றங்களை தொழில் ரீதியாக பண்ணவே பண்ணாதீங்க, பண்ணவே பண்ணாதீங்க. அதே போல் தொழில் சம்மந்தமான விஷயங்களில் சுயதொழில் செய்தாலும் சரி, நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, காரியத்தில் கண்ணாக இருங்க. தவறே பண்ணாமல் உங்கள் மேலே ஒரு பழி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப வைக்கானமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். செய்யக்கூடிய காரியத்தில் கண்ணாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது.